தமிழில் கடந்த 2017ஆம் ஆண்டு பிக் பாஸ் நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. அந்நிகழ்ச்சியை உலகநாயகன் கமல்ஹாசன் தொகுத்து வழங்கியதால் அதற்கு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பு இருந்தது. அது மட்டுமின்றி முதல் சீசனை வேற லெவலில் ஹிட் ஆனதால் இந்நிகழ்ச்சிக்கென தனி ரசிகர் பட்டாளமே உருவானது. பிக் பாஸ் நிகழ்ச்சியின் முதல் 7 சீசன்களை கமல்ஹாசன் தான் தொகுத்து வழங்கினார். இதில் 5வது சீசனின் போது கமல்ஹாசனுக்கு கொரோனா வந்த போதும் ஒரு எபிசோடு மட்டும் அவரால் பங்கேற்க முடியவில்லை. அதனால் அவருக்கு பதில் அந்த எபிசோடை நடிகர் ரம்யா கிருஷ்ணன் தொகுத்து வழங்கினார். மற்ற அனைத்து எபிசோடையும் கமல்ஹாசனை தொகுத்து வழங்கினார். 7வது சீசனுடன் பிக் பாஸ் நிகழ்ச்சியை விட்டு விலகினார் கமல்ஹாசன். ஷூட்டிங்கில் பிஸியானது மற்றும் AI தொழில்நுட்பம் தொடர்பாக அமெரிக்காவுக்கு படிக்கச் சென்றது போன்ற காரணங்களால் கமல்ஹாசன் பிக் பாஸ் நிகழ்ச்சியை விட்டு விலகியதால் அவருக்கு பதில் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி இந்நிகழ்ச்சியில் தொகுப்பாளராக களமிறங்கினார். முதல் எபிசோடிலேயே சிக்ஸர் அடித்த விஜய் சேதுபதி தன்னுடைய வெளிப்படையான பேச்சால் ரசிகர்களை கவர்ந்தார். பிக் பாஸ் தமிழ் சீசன் 8 நிகழ்ச்சி 105 நாட்கள் நடைபெற்றது. கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் தொடங்கப்பட்ட இந்நிகழ்ச்சி இந்த ஆண்டு ஜனவரி மாதம் 19ஆம் தேதி முடிவடைந்தது. மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கிய பிக் பாஸ் சீசன் 8 நிகழ்ச்சியில் மொத்தம் 24 போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். இதில் பவித்ரா, ரயான், முத்துக்குமரன், விஷால், சௌந்தர்யா ஆகியோர் மட்டுமே ஃபைனலுக்கு முன்னேறி சென்றனர். இவர்களில் ரயான் மற்றும் பவித்ராவுக்கு கடைசி 2 இடம் கிடைத்தது. அதேபோல் விஜய் விஷாலுக்கு 3ஆம் இடமும் சௌந்தர்யாவுக்கு 2ஆம் இடமும் கிடைத்த நிலையில் முத்துக்குமரன் டைட்டில் வின்னராக அறிவிக்கப்பட்டார். அவருக்கு 40,50,000க்கான காசோலையும் பிக் பாஸ் டிராஃபியும் வழங்கப்பட்டது. அடுத்த சீசனையும் விஜய் சேதுபதியை தொகுத்து வழங்குவார் என விஜய் டிவி நிர்வாகமே சூசகமாக அறிவித்துவிட்டது. இதற்கு காரணம் இந்த சீசனில் அவர் தொகுத்து வழங்கிய எபிசோட்களுக்கு கிடைத்த TRP தான். அது ஃபைனலிலும் எதிரொலித்தது. அதன்படி இந்த சீசனின் ஃபைனல் மட்டுமே 6.88 TRP புள்ளிகளை பெற்றிருந்தது. இது கமல்ஹாசன் தொகுத்து வழங்கிய பிக் பாஸ் தமிழ் சீசன் 7 நிகழ்ச்சியின் ஃபைனலுக்கான TRP ரேட்டிங்கை விட அதிகமாம். இந்நிலையில் பிக் பாஸ் முடிந்ததும் போட்டியாளர்கள் அனைவரும் ஜாலியாக தங்கள் நண்பர்களுடன் அவுட்டிங் சென்று வருகின்றனர். அந்த வகையில் கடந்த வாரம் ரயான் நடித்த மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் திரைப்படம் ரிலீஸ் ஆனதால் அதன் பிரீமியர் ஷோ பார்க்க பிக் பாஸ் பிரபலங்கள் ஆஜராகினர். இதையடுத்து விஜய் டிவியில் நடைபெற்றுள்ள கம்பெனி என்கிற ரியாலிட்டி ஷோவில் முத்துக்குமரன், சௌந்தர்யா, அன்ஷிதா, தர்ஷிகா, பவித்ரா, ஜெஃப்ரி, சத்யா ஆகியோர் பங்கேற்றனர். அந்நிகழ்ச்சி இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஒளிபரப்பாக உள்ளது. இந்நிலையில் பிக் பாஸ் ஃபைனலிஸ்ட் பவித்ரா நேற்று தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடியிருக்கிறார். அவரது பிறந்த நாள் கொண்டாட்டத்தில் பிக் பாஸ் பிரபலங்களும் கலந்து கொண்டு சர்ப்ரைஸ் கொடுத்துள்ளனர். குறிப்பாக பிக் பாஸ் வீட்டில் அவரை துரத்தி துரத்தி ஆனந்த தொல்லை கொடுத்து வந்த ராணுவ், கோவா கேங்கை சேர்ந்த ரயான், சௌந்தர்யா மற்றும் நடிகை ஆர்ச்சி ஆனந்தி ஆகியோர் சர்ப்ரைஸாக வந்து பவித்ராவுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த பிறந்த நாள் கொண்டாட்டத்தில் விஜய் டிவி சீரியல் நடிகை ஷியாமந்தாவும் பங்கேற்றிருக்கிறார். அப்போது எடுத்த புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது.
இந்த நிலையில்தான் பிக் பாஸ் ஃபைனல்ஸ் முடிச்சதும் வெளியில் வந்த சௌந்தர்யா பெத்த அப்பா அம்மாவை பார்ப்பதற்கு முன்பு தன்னுடைய காதலரான விஷ்ணுவை சந்தித்து லவ் மோடில் எடுத்துக்கிட்ட போட்டோஸ் இப்போ வைரலாக பார்க்கப்பட்டு வருகிறது. சௌந்தர்யா மீதான காதலை ஒப்புக்கொண்ட விஷ்ணு இந்த ஆண்டுக்குள் திருமணம் செய்து கொள்வோம் என்றும் அதற்கு முன் கொஞ்ச நாள் காதலிக்க உள்ளதாக கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.